சிங்கப்பூரில் சின்ராசு என்ற திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பை வெற்றிகரமாக முடித்துவிட்டு படக்குழுவினர் ஊருக்கு கிளம்ப ஆயத்தமானார்கள். உதவி இயக்குநர்கள் எல்லாவற்றையும் சரிபார்த்துவிட்டு இயக்குனர் வாணிதாசனிடம், சார் எல்லோரும் தயாராயிட்டாங்க, இப்ப விமான நிலையம் போனா நேரம் சரியாக இருக்கும், நீங்க தயாரா என்று கேட்டார்கள். நான் ரெடி, வாங்க என வாணிதாசன் காரில் ஏறி அமர்ந்தார். கார் சாங்கி விமான நிலையம் நோக்கி விரைவு சாலையில் குலுங்காமல் விரைந்து சென்றது. தண்ணீரில் நீந்தி செல்லும் மீன் குஞ்சு போல தார் ரோட்டில் கார் வழுக்கி கொண்டு சென்றது. என்னை உங்களுக்கு முதலில் அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். நான் வாணிதாசன். இந்த பெயரை தெரியாதவர்கள் யாரும் தமிழ்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி இருக்கவே முடியாது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரபலம். காரணம், இன்று தமிழ் திரை உலகில் முத்திரை பதித்த இயக்குநர்களில் நானும் ஒருவன். மற்ற இயக்குநர்களின் திரைப்படங்களிலுமிருந்து என்னுடைய படைப்புகள் முற்றிலும் வேறுபட்டவை. நாலு சண்டை, ஆறு பாட்டு, அம்மா தங்கை பாசம், ஒருவரை ஒருவர் அடித்து உதைத்துக் கொள்ளும் நகைச்சுவை என்ற தமிழ் திரைப்பட கோட்பாட்டை உடைத்தெறிந்து சமூக நலனுக்காக சமுதாய கண்ணோட்டத்துடன் எடுத்த திரைப்படங்களால் எனக்கு திரை உலகிலும் சரி வெளி உலகிலும் சரி தனி மரியாதை உண்டு. எனது அனைத்து படங்களும் அதிகம் செலவு இல்லாமல் எடுக்கப்பட்டதால் என்னால் தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், திரையரங்க முதலாளி யாருமே நஷ்டம் அடைந்ததில்லை. இந்த சிங்கப்பூரில் சின்ராசு பட தயாரிப்பாளரின் அன்பு வேண்டுகோளுக்கு இணங்க இந்த படத்தை சிங்கப்பூரில் இயக்க ஒப்புக்கொண்டேன். சார், ஏர்போர்ட் வந்துருச்சு, இறங்குங்க என்ற என் உதவியாளரின் குரல் கேட்டு கலைந்தது என் சிந்தனை. மன்னிக்கணும் வாசகர்களே, இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது என்னை பற்றி முழுசாக சொல்கிறேன் என்று விமான அனுமதி சீட்டு பெறுவதற்காக வரிசையில் நின்றேன். இங்கே எல்லாமே அழகாக, அமைதியாக, ஒழுக்கமாக நடப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். இதுபோல நம் நாடும் மாறாதா என ஏங்கினேன். காற்றை கிழித்து கொண்டு விமானம் மேல் நோக்கி சென்றது. அதே வேகத்தில் என் நினைவலைகள் பின்னோக்கி சென்றது. எனது சொந்த ஊர் காரைக்கால் பக்கமுள்ள பூஞ்சோலை என்ற கிராமம். தமிழ் இலக்கியத்தில் இளங்கலை பட்டம் முடித்து வேலை தேடிக் கொண்டிருந்த சமயத்தில் பொழுது போகாத நேரத்தில் ஏரிக்கரையில் அமர்ந்து கவிதை எழுதுகிறேன் பேர்வழி என்று எதையாவது கிறுக்கிக் கொண்டிருப்பேன். அப்பொழுது என் பெயர் முத்துக்குமார். முத்துக்குமார் ஆகிய நான் வாணிதாசனாக அவதாரம் எடுக்க யார் காரணம் தெரியுமா? பெரியவர். யார் அந்த பெரியவர்? எங்க கிராமத்துல எல்லோரும் பாசத்தோடும் மரியாதையோடும் பெரியவர் என்று அழைக்கப்படும் மாயாண்டி கவுண்டர் தான் நான் சொல்லுகின்ற பெரியவர். அவருக்கு இப்போது கிட்டத்தட்ட எண்பது வயசு இருக்கும். ஒரு நாள் அவர் என்னுடைய கிறுக்கல்கள் அடங்கிய நோட்டு புத்தகத்தை படித்துவிட்டு, டேய் குமாரு, அந்த களவாணியோட அருள் உனக்கு இருக்குதுடா, அதனாலதான் இவ்வளவு அற்புதமா தமிழ் செதுக்கி இருக்க, இனிமே நீ குமாரு இல்ல வாணிதாசன்னு வேடிக்கையாக பெரியவர் சொன்னது இப்போது நிஜமாக மாறிவிட்டது. மேலும் அவர், டேய் வாணிதாசா, நீ இங்கே சும்மா சுத்திக்கிட்டு இருக்காம சென்னைக்கு போய் சினிமாவில் சேர்ந்துடு, நிச்சயம் ஒரு நாளைக்கு நீ பெரிய ஆளா வருவ, என்று என்னோட மனசுல சினிமாங்கிற ஆசைய மூட்டியதே அவர்தான். அதன் பிறகு வீட்டுக்கு தெரியாமல் திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்து சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு பல அவமானங்களை சந்திச்சு இன்னைக்கு ஒரு நல்ல இயக்குனரா இருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த பெரியவர் தான். திருச்சி விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்தேன். என்னுடைய கார் ஓட்டுநர் சந்தோஷத்துடன், சார் இங்கே வாங்க என்று கையாட்டினார். நான் காரில் ஏறி அமர்ந்தவுடன், சார் ஏதாவது சாப்பிட்டு விட்டு போகலாமா? வேண்டாம். டீ இருக்கா? பிளாஸ்க்ல சூடா வாங்கி வச்சிருக்கேன், தரவா? கொடு. என் மனைவி குழந்தைகள் அழைத்து வர பூஞ்சோலை கிராமம் நோக்கி கார் பயணம் தொடர்ந்தது. வாசகர்களே, உங்களுக்கு ஒரு உண்மையை சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. என்னுடைய பல திரைப்படங்களுக்கு கதை கரு சொன்னவர் பெரியவர் தான். அதனால் என்னுடைய ஐம்பதாவது படத்தின் கருவையும் அவரிடமே கேட்கப் போகிறேன். பயண களைப்பின் அசதியில் என்னை அறியாமல் தூங்கி போனேன். எவ்வளவு நேரம் தூங்கினேன் என்று தெரியாது. ஆனால் ஒரு பள்ளத்தில் காரின் பின் சக்கரம் இறங்கி ஏறியதில் திடுக்கிட்டு முழித்து பார்த்தேன். உடனே, சாரி சார், பள்ளம் கவனிக்கல, இனிமே ரோடு இப்படிதான் இருக்கும், பார்த்து மெதுவா ஓட்டு என்று நேரம் பார்த்தேன். சரியாக மணி இரவு பனிரெண்டு. தூரத்தில் சுடுகாடு தெரிந்தது. அந்த சுடுகாட்டை தாண்டி ரெண்டு கிலோமீட்டர் போனா பூஞ்சோலை கிராமம். கிராமத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் காரின் ஜன்னல் கண்ணாடியை இறக்கிவிட்டு தலையை வெளியே நீட்டி பார்த்தேன். ஆஹா, இயற்கை இங்கே அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. சில்லென காற்று என் முகத்தை இறுக்கி அணைத்து கொண்டது. மின்மினி பூச்சிகளைப் போல தெருவிளக்குகள் ஆங்காங்கே கண் சிமிட்டியது. தூரத்தில் நாய்கள் குலைப்பது தெல்ல தெளிவாக கேட்டது. என்னதான் பட்டணத்து வாழ்க்கையில் வசதிகள் இருந்தாலும் கிராமத்து வாழ்க்கைக்கு ஈடாகாது. இதன் சுகத்தை வார்த்தைகளால் சொல்வதை விட அனுபவித்தால் தான் புரியும். அப்போது எதிரே யாரோ ஒருவர் வருவது போல தெரியவே வாகனத்தை அவர் அருகில் நிறுத்தச் சொன்னேன். வாகனம் நின்றதும் யார் என்று உற்று பார்த்தேன். என்னால் நம்பவே முடியவில்லை. நான் யாரை பற்றி பேசிக் கொண்டு வந்தேனோ அதே பெரியவர். அவர், டே வாணிதாசா, நல்லா இருக்கியா? உன்னைய பார்த்து எவ்வளவு நாளாச்சு என்று சொன்னார். உங்க ஆசையில நல்லா இருக்கேன் பெரியவரே. வரும்போதுதான் உங்களை பத்தி நினைச்சேன். உங்களுக்கு ஆயுசு நூறு. அதெல்லாம் யாருக்கு வேணும்? ஆமா, என்ன விஷயம்? பெரியவரே, என்னுடைய ஐம்பதாவது படத்துக்கு நீங்க தான் ஒரு கரு சொல்லணும். வாணிதாசா, நானும் உன்னைய தான் எதிர்பார்த்தேன். இந்த காலத்து பசங்க தன்னை வளர்க்க தாய் தந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு யோசிக்காம வளர்ந்து தனக்கு ஒரு குடும்பம் வந்ததும் பெத்தவங்களை தூக்கி தூசு மாதிரி நினைச்சு ஒதுக்கி வச்சிடுறாங்க. அந்த கொடுமையை நினைச்சா தாங்க முடியலடா என்று சொல்லி முடிக்கவில்லை. அதற்கு நான், பெரியவரே சூப்பர் கரு, இதை மையமாக வச்சு அடுத்த படத்தை எடுத்துடுறேன். உடனே பெரியவர் என் கைகளை பற்றி தன் கண்களில் ஒத்தி கொண்டார். நான் தயங்கியபடியே, பெரியவரே தப்பா நினைக்க கூடாது, நான் உங்களுக்கு ஏதாவது கைமாறு செய்யணும், நீங்க மறுக்க கூடாது. உங்களுக்கு பணமா வேணுமா இல்ல பொருளா வேணுமா?
இந்த கிழவனுக்கு அதெல்லாம் எதுக்குப்பா, அதுக்கு பதிலா பக்கத்து ஊர்ல இருக்கிற முதியோர் இல்லத்துக்கு நன்கொடை கொடுத்துரு என்று சொல்லிவிட்டு பெரியவர் வேக வேகமாக விருட்டென்று நடந்தார். வாங்க கார்ல போகலாம். உனக்கு எதுக்கு சிரமம், நான் போறேன். தொடர்ந்து நடந்தார் பெரியவர். பிறகு நான் வீடு வந்து சேர்ந்தேன். அம்மா, மனைவி, பிள்ளைகள் எல்லோரும் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். அப்போது அம்மா, ஏண்டா இப்படி நடுராத்திரி நேரத்துல வர்ற? உனக்கு சேதி தெரியுமா? நம்ம பெரியவர் இறந்து மூணு நாளாச்சு. அவரு ஆவியா அலையிறார்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. இனிமே நீ ராத்திரி நேரத்துல வெளியே போகாத. என்ன, பெரியவர் இறந்து மூணு நாள் ஆச்சா? என்னை அறியாமலேயே திடுக்கிட்டேன். அப்போ நான் பேசியது பெரியவர் ஆவியிடமா? நெஞ்சை ஏதோ பிசைய ஒன்றும் புரியாமல் சிலை போல நின்றேன்.